அனைவருக்கும் பணிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திருவிளையாடல் படத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், நடிகர் திலகம் பாட்டும் நானே பாவமும் நானே பாட்டுக்கு டிஎஸ் பாலையா அதுக்கப்புறம் அந்த பாட்டு கேட்ட பிறகு பாடாமலே கிளம்பிடுவார். அந்த மாதிரி நியாயமாக ஸ்நேகன் பேசின பிறகு நான் அடுத்து வந்து பேசாமல் கிளம்புறது தான் முறை. இருந்தாலும் நண்பர் ஆதிராஜனுக்காக அட்லீஸ்ட் ரெண்டு வார்த்தை வாழ்த்து பேசுறது தான் ஒரு இங்கீதன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களை சிரமப்படுத்துகிறேன், அதுக்காக எல்லாரும் என்ன முதல்ல என்ன அவர் வாழ்த்தது ஒரு பக்கம் இருந்தாலும் என்னை மன்னிக்கணும் நீங்கள். ஏன்னா இந்த நேரத்தில் வந்து இதுக்கு மேலே பேசுறது. ஆனால் இந்த மேடை ஒரு வித்தியாசமான, நான் இதுவரையிலும் எத்தனையோ மேடைகள் பார்த்துருக்கேன், ஒரு வித்தியாசமான மேடை. எப்பவுமே இந்த மாதிரி ஆடியோ ஃபங்க்ஷனில் வந்து உண்மையும் இருக்கும் பொய்யும் கலந்துருக்கும். ஆனால் இங்கே வந்தவங்க ஏதோ பேச வந்து எல்லாருமே வந்து மனசில் இருக்கிறது வந்து யதார்த்தமாக ஒவ்வொருத்தரும் சொன்னது வந்து இன்னும் கொஞ்ச நேரம் கேட்கலாமான்ற மாதிரி மனசார வந்து வாழ்த்து வந்திருக்காங்க. அதான் அதனால் ஏதோ பேச வந்து உண்மை பேச வந்து உண்மை பேசுறதுக்கு வந்து ரிஹர்சல் தேவையில்லை. அப்படி தான் இங்கே ஒவ்வொருத்தரும் உண்மையிலே உதயகுமாரும் சரி, பேரரசும் சரி, ஸ்நேகன் பேசுனது எல்லாமே அழகாக வந்து இந்த ஃபங்க்ஷனை வந்து ஒரு பெரிய ஃபங்க்ஷனாக இருந்து பட்டிமன்றமாக மாறி போச்சு. ஆகவே இந்த திரும்ப நான் இதை திரும்ப அது இதுன்னு சொல்லி சொல்கிறத விட முக்கியமாக ஆதிராஜன் எனக்கு ஆதி காலத்துலேருந்து தெரியும், அப்பத்துலேருந்து எனக்கு பழக்கம், அருமையான ஒரு நண்பர். அவர் வந்து உங்கள் இடத்துல இருந்து இன்றைக்கி வந்து ஒரு டைரக்டராக இருக்காருன்னு சொன்னால், ஒரு அவர் டைரக்டர் ஆகும்போது வேணுமுன்னா நீங்கள் ஐயோ நம்ம இடத்துல இருந்து போயிட்டேன்னு பொறாமப்பட்டு இருக்கலாம். ஆனால் இங்கே வந்த பிறகு நான் பார்க்குறது என்னென்னா, உண்மையான ஆதிராஜன் வந்து அந்த ஜேர்னலிஸ்டாக இருந்து இருக்கிறப்போ ஒரு பொருளாதாரத்தில் வந்து நிம்மதியாக இருந்தார். ஆனால் இப்போ அவருக்கு வந்து அந்த அளவுக்கு பொருளாதாரம் வந்து டைரக்டர் ஆன பிறகு பல ப பல கஷ்டங்கள், பல பிரச்சனைகள், ஏன்னா அது உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அதனால் வந்து நான் நான் பார்க்குறது என்னன்னா, அவருடைய இது இருந்தாலும் அப்படிப்பட்ட ஒரு டைரக்டருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க பாருங்க ப்ரொடியூசருங்க. அதாவது அவங்களுக்கெல்லாம் வந்து மனசார நான் வந்து பாராட்டுறேன், நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி சினாமிகா அவர்கள் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க, இந்த மாதிரி நான் இளையராஜா சார் நேசித்து அந்த படம் பண்ணணும்னு சொல்லி. அதுதான், ஏன்னா இளையராஜா அவர் வந்து இன்னைக்கு வந்து பழசுன்னு நினச்சி அவர் யாராவது விட்டுட்டு இருந்தாங்கன்னா அது இல்லை. இன்றைக்கி அவ்வளோ இளையராஜானால தான் இன்றைக்கி தமிழ் சினிமாவை மட்டும் இல்லை, தமிழ் தமிழ்நாட்டுக்கே ஒரு மரியாதை. உலகம் எல்லாம் வந்து நீங்கள் பார்க்கும்போது அப்படி ஒரு இசைமேதை இல்லைன்னு சொன்னோம்னா இன்றைக்கி நம்ம சினிமாவே செத்து போயிருக்கும், வந்திருக்காது. அப்படிப்பட்டவங்களுக்கு அவங்க போய் புது ப்ரொடியூசராக இருந்தாலும் போய் அணுகி எப்படியோ அவரை டைமை வந்து எடுத்து இந்த பாட்டெல்லாம் போட்டு கொடுத்துருக்காருன்னா டெஃபினட்டாக அது அருமையாக வந்திருக்கு படம். அப்புறம் சக்ஸஸ் வந்து அதுக்கே மெயின் வந்து இப்போ அதுக்கப்புறம் பார்க்க வேண்டியது டிஸ்ட்ரிபியூட்டர். அது கரெக்டாக தர்மராஜ் வந்து ஒரு அனுபவம் உள்ள ஆள், ஆல்ரெடி முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக சினிமாவில் இருக்கார். அதனால் நிச்சயமாக அவர் எடுக்க வேண்டியது நல்ல, இப்போ அது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். எப்படி மியூசிக் டைரக்டர் டைரக்டர் செலக்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி நல்ல ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரும் செலக்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் செலக்ட் பண்ண வேண்டியது என்னென்னா, எந்த தேட்டரில் எந்த ஷோ போடணுன்றது தான் ரொம்ப முக்கியம். தயவுசெய்து மல்டிப்ளெக்ஸ் தவிர வேறு எந்த தேட்டர்லையுமே வந்து ஒரு சிங்கிள் ஷோ மட்டும் போடாதீங்க. ஏன்னா அது வந்து சினிமானுடைய இதுவே வந்து பாதிக்குது. அது காரணம் என்னென்னா, நம்ம மேட்னி ஷோன்னு சொல்லி பார்க்க போகிறதுக்குள்ளே ஈவினிங் ஷோ ஆக்குறாங்க, ஈவினிங் ஷோன்னு ஃபேமிலியோடு போகிறதுக்குள்ளே நைட் ஷோ ஆக்குறாங்க. ஸோ இப்போ தேட்டருக்காரங்க யாரையும் கேட்கறதே கிடையாது, அவங்க இஷ்டத்துக்கு அவங்க மாற்றிக்கிறாங்க, போகிறாங்க. அதனால் வெளியூரில் எந்த தேட்டராக இருந்தாலும் சிங்கிள் ஷோ கொடுக்காம மல்டிப்ளெக்ஸ் ஓகே, மல்டிப்ளெக்ஸுக்கு சிங்கிள் ஷோ இருந்தால் கூட ஓரளவுக்கு பரவாயில்லை. அதனால் தயவுசெய்து தர்மராஜுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு யோசனை, அந்த ஒரு யோசனை மட்டும்தான் ஃபாலோ பண்ண சொல்கிறேன். மற்ற மற்ற விஷயத்தில் வந்து நிச்சயம் ஆதிராஜன் வந்து இந்த படத்தில் ஜெயிக்கணும். ஏன்னா சினிமா வந்து ஒரு நல்ல சினிமா தான் எடுத்திருக்காரு. ஏன்னா அதிகம் பேச விரும்பல, எல்லாரும் நண்பர்கள் எல்லாரும் பேசியாச்சு. அதனால் நான் பேசுகிறத நேரத்தினுடைய அருமை கருதி சுருக்கமாக முடிச்சுக்கிட்டு, டெக்னீஷியன்ஸ் உண்மையிலே நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த படத்தை வந்து மியூசிக் இல்லாமல் பார்த்தேன், வெறும் டைலாகோட. அப்போ பிரஜன் வந்து தாடி இல்லாமல் இருந்தார், நல்லா இருந்தார் அப்போ பார்க்கும்போது. ஆனால் இப்போ வந்து அதை விட நல்லா இருக்கார். அதான் சொல்ல வரேன், நீங்கள் அதுக்குள்ளே என்ன சொல்ல வரேன்னு நினைக்கிறேன். இப்போ அதை விட நல்லா இருக்கு. ஏன்னா இப்போ மாடர்ன் ஸ்டைல் வந்து இப்போ வந்து தாடி இருந்தால் தான் ஒரு ஆம்பளையாகவே நினைக்கிறாங்க, இல்லைன்னு சொன்னால் அதுக்கு மரியாதை இல்லை. அந்த மாதிரி இருக்குது. பிரஜன் வந்து நல்ல எதிர்காலம் இருக்குது. அதே மாதிரி இந்த பொண்ணுடைய ஃப்யூச்சர் வந்து அருமையான ஃப்யூச்சராக இருக்கும். எனக்கு சில நேரத்தில் அந்த சில க்ளோஸ்அப்ஸ் எல்லாம் டர்ன் பண்ணி பார்க்கும்போது ஐஸ்வர்யா, மினி ஐஸ்வர்யா ராய் பார்த்த மாதிரி இருந்தது. ஸோ நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது. அதே மாதிரி சினாமிக்கா அவங்கெல்லாம் வந்து நல்ல ஒரு உணர்வுபூர்வமாக நடிச்சிருக்காங்க. எல்லாரும் ஜெயிக்கணும் இந்த படத்தை பொறுத்தவரையிலும். அதோட ஆதிராஜனை நிச்சயமாக என் மனசார ஜெயிக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.